வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். இன்று ஒரு குறள். அதிகாரம் எட்டு அன்புடைமை. திருக்குறள் எழுபத்தொன்பது. புறத்துறுப்பெல்லாம் எவன் செய்யும் யாக்கை அகத்துறுப்பன்பிலவர்க்கு. மூவரதராசனார் விளக்கம். உடம்பின் அகத்து உறுப்பாகிய அன்பு இல்லாதவர்க்கு உடம்பின் புறத்து உறுப்புக்கள் எல்லாம் என்ன பயன் செய்யும்? சாலமன் பாப்பையா விளக்கம். குடும்பத்திற்கு அக உறுப்பாகிய அன்பு இல்லாதவர்களுக்கு வெளி உறுப்பாக விளங்கும் இடம், பொருள், ஏவல் என்பன என்ன பயனைத் தரும்? கலைஞர் விளக்கம். அன்பு எனும் அகத்து உறுப்பு இல்லாதவர்க்குப் புறத்து உறுப்புக்கள் அழகாக இருந்து என்ன பயன்?
Chapter eight The Possession of Love, Thirukkural Couplet seventy-nine. Though every outward part complete, the body's fitly framed, what good, when soul within, of love devoid, lies halt and maimed. Explanation, of what avail are all the external members of the body to those who are destitute of love, the internal member.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
Like, share, subscribe.